Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அருள்தரும் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் மாசி மாதம் கடைசி செவ்வாய் வந்து ரொம்ப விசேஷமானது. ஸோ அன்னைக்கு நாங்கள் காலையில், அதாவது நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, காலையில் ஏழரை மணிலேருந்து ஒம்பதே முக்கால் மணி வரைக்கும் நல்ல மழை. எங்கள் வள்ளியூரை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பதே முக்காலுக்கு மழை கொஞ்சம் வெறிச்சிட்டு கொஞ்சம் வெறிச்சோடனே நாங்களாம் கோயிலுக்கு போனேன். மழையே இல்லை. அப்போ வந்து கணபதி ஹோமம் நடந்துட்டு இருந்தது. ஒரு பத்தரை பத்து மணிக்கெலாம் கண கணபதி ஹோமம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கணபதி ஹோமம் வளர்ந்துட்டு அங்கங்கே அந்த மே இந்த மேலே அடிக்காங்க பார்த்தீங்களா, அந்த சவுண்டு கேட்கவே சூப்பராக இருந்துச்சு. நான் பேசாமல் உட்காந்து உள்ளே உட்காந்து நல்லா சாமி கும்பிட்டேன். நீங்கள் கணபதி ஹோமம் உங்கள் ஊர்லாம் கழிக்காங்கன்னா தயவு செஞ்சு அந்த கணபதி ஹோமம் போங்க. அப்படி போனால் ரொம்ப விசேஷமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த புகை நம்ம மூஞ்சில் படுறது வந்து ரொம்ப விசேஷம். இந்த பொண்ணு புகை ஏ ஐயோ கண்ணு எரியுதே வைக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து நல்லதுக்கு இல்லை. ஸோ அதனால நம்ம புகை பட்டால் நம்ம மூஞ்சில் பட்டாலும் ரொம்ப நல்லது. ஏதாவது நினச்சி நம்ம பயந்துருந்தாலோ எதுக்குனாலும் அந்த புகை பட்டால் நல்லது. ஸோ அதனால அந்த கணபதி ஹோமத்தில் உட்காறது வந்து ரொம்ப விசேஷமானது. இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அம்மனுக்கு வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அம்மனை வெளியே கூட்டு வந்து வெளியே அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு துளி மழை கூட இல்லைங்க. அந்த மழையே இல்லாமல் அப்புறம் கருப்பு பொட்டு கொடுப்பாங்க. அந்த கருப்பு பொட்டு வைக்கிறது இந்த கணபதி ஹோமம் முடிஞ்சோடனே கருப்பு பொட்டு கொடுப்பாங்க. அதை வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ நாங்கள் கருப்பு பொட்டுலாம் கொடுத்தாங்க. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமியை வந்து வெளியே கொண்டுட்டு வருவாங்க. சாமியை வெளியே கொண்டு பாருங்கள், தரையில் என்ன காஞ்சி அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? அதுதான் அதான் ஹைலைட்டே. அம்மன் இருக்காங்க, நம்ம பக்தர்கள் வந்து மழையில நனையக்கூடாது, கொஞ்சம் கஷ்டப்படக்கூடாதுன்னு கொஞ்சம் நமக்கு மனசிறங்கி அப்படியே கொஞ்சம் நிழலாக கொடுத்தாங்க. அபிஷேகம் முடிஞ்சிட்டுக்கு அப்புறம் தான் மழையே பெஞ்சிச்சு மறுபடியும். ஸோ நான் இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குங்க. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீ அபிஷேகம். இளநீ அபிஷேகம் கொடுத்துருந்தோம்னா நம்ம வந்து அம்மன் மனசு குளிந்துரும். அப்புறம் வேப்பிலை அபிஷேகம், அண்ணா அபிஷேகம், ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணாங்க. நம்ம வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லா அபிஷேகத்தையும் பாருங்கள். அது ரொம்ப விசேஷமானது. அது ஏன் பண் பார்க்குறோன்னா நமக்கு வந்து நம்ம பண்ண பாவம் கஷ்டம் எல்லாம் நமக்கு தீரட்டும், இதோட எனக்கு பிரச்சனைலாம் முடியட்டும் அப்படின்னு நம்ம சொல்லி கும்பிட்றோம் பார்த்தீங்களா. அம்மன் ஒருக்கா நம்ம மனசு மாறி நமக்கு எல்லாமே கொடுக்கும். அதை நான் கொடுக்காங்களா இல்லையோ நம்ம பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஸோ அதனால் நான் அம்மனுக்கு ஒவ்வொரு அபிஷேகத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தீ ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சோடனே தீபாராதனை பண்ணுவாங்க. அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்பம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அம்மனுக்கு வந்து அன்னாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தீர்த்தம், கும்ப தீர்த்தத்தை வச்சுருப்பாங்க. அந்த தீர்த்தத்தை வந்து பிரகாரத்தை சுற்றிட்டு வந்து அம்மனுக்கு வந்து அதை அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அந்த கும்பாபிஷேகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள சாமி கொண்டு போய் அலங்க வெள்ளி அலங்காரம் பண்ணாங்க. செமையாக இருந்துச்சு. ஆனால் நான் எப்பவுமே வந்து நான் மூலஸ்தானத்தை எடுக்கக்கூடாதுங்க. மூலஸ்தானத்தை எடுத்தோம்னா யாராக இருந்தாலும் சரி மூலஸ்தானத்தை எடுக்காதீங்க. மூலஸ்தானத்தை எடுத்தீங்க அந்த பவர் போயிடும். அதனால நான் வெளியே இருக்க இந்த எலும்பிச்சம்மன்பாங்க இது பேர், ஆனால் அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருநார் அபிஷேகம். இந்த திருநார் வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ஆனால் அந்த திருநாரை நாங்கள் பூசிக்கிட்டோம். இது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ச கடைசியில் பார்த்தீங்கன்னா தீர்த்த வச்சு தண்ணி ஊற்றுவாங்க.
அதுக்கப்புறம் என்னென்னா, நாங்கள் வந்து சாயந்தரம் வந்து விளக்கு பூஜை நடத்துவாங்க. இது முடிஞ்சோடனே எல்லாத்துக்கும் உள்ள அலங்கார தீபாரணம் எல்லாம் பண்ணிவிட்டு இது பண்ணுவாங்க. அப்போ உள்ள சாயந்தரம் வந்து விளக்கு பூஜை நடத்துவாங்க. அதுவும் ரொம்ப விசேஷமானதுங்க. ஆனால் முந்திலாம் வந்து இப்போ பாருங்கள், தீர்த்தம் எடுத்துகிட்டு வராங்க எல்லாரும். ஸோ சாரி, இப்போ தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த சாமி மாதிரிலாம் சேர்ந்து தீர்த்தத்தை எடுத்து பிரகாரத்தை சுற்றி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவாங்கங்க. நீங்கள் பாருங்கள், நான் இடையில இடையில நான் சொல்கிறேன் என்னென்னு. எல்லாரும் தீர்த்தத்தை கொண்டுட்டாங்க. மேலதாளத்தோட தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம சாமிக்கு ஊற்றுவாங்க, அம்மனுக்கு ஊற்றி. அதுக்கப்புறம் அந்த தீர்த்தம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அம்மனுக்கு உள்ளே கொண்டு போய் அலங்கார தீபரணம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வெள்ளி அலங்காரம் பண்ணி நகையெல்லாம் போட்டு அம்மனை பார்க்க ஜெகஜோதியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அன்னதானம் போட்டாங்க. அன்னதானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா படைப்பு சோறும்பாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா படைப்பு சோறு, தயிர் சோறு, அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல், சா பாயாசம் இதெல்லாம் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்லா திருப்தியாக வர்றவங்களுக்கு எந்த அன் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து உண்மைதான். நம்ம அன்னதானம் பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம். அதோட நம்ம இல்லாதவங்களுக்கும் கொடுத்தாலும் அதோட ரொம்ப விசேஷம். இருக்கிறவங்க வீட்டில் பொங்கி வச்சுட்டு தான் சோறு பொங்கி வச்சுட்டு தான் வராங்க. ஆனால் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது இதோட ரொம்ப விசேஷம். ஸோ இது வந்து ரொம்ப விசேஷமானது. அம்மனுக்கு எல்லா பூ அலங்காரம் பண்ணி அழகாக இருந்தது பார்க்கவே. ஜெகஜோதியாக இருந்தாங்க அம்மன். நாங்கள் அங்கே போய் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து இது முடிஞ்சோடனே தீபாரணம் முடிஞ்சோடனே அம்மனை உள்ளே கொண்டு போய் அலங்காரம் பண்ணாங்களா. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், வியூஸ் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா மக்களும் மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். எல்லாரும் கொடையை பிடிச்சிட்டோன்னா எந்த பக்தர் மூஞ்சிலையும் ஒரு மழை பெய்யுது அப்படின்னு ஒரு எரிச்சலே இல்லை. நல்லா எல்லாரும் சாமி நின்று நிதானமாக கும்பிட்டுட்டு தான் வீட்டுக்கே போனோம். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். எல்லாருமே யார் மூஞ்சிலும் எல்லாமே ஜாலியாக மழையில் நனைஞ்சிரும், சரி நமக்கு வந்து அம்மன் வந்து இன்னொரு ஆட்டம் குளிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினச்சி நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். பாருங்கள் எவ்வளோ சோறு கொடுத்துருக்காங்க பாருங்கள். படைப்பு சோறு, பஞ்சாமிர்தம், தயிர் சோறு, சர்க்கரை பொங்கல் எல்லாம் கொடுத்துட்டாங்க, ஒரு பாயசம். அது முடிஞ்சிச்சு. சாயந்தரம் வந்து விளக்கு பூஜை போயாச்சுங்க. சாயந்தரம் தாங்க கரெக்டாக மக்கள்லாம் வந்து உட்கார்ந்த வரைக்கும் மழையில்லை. உட்காந்ததுக்கப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டுங்க. ஆனால் அது என்ன பெரிய மழை இல்லை, ஆனால் சின்ன சின்ன சாரெல்லாம் விழுந்துட்டு இருந்தது. சின்ன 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 இருந்தது. அதுலேயும் கொடை பிடிச்சிட்டு நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா முந்திலாம் இதோட நிறைய கூட்டம் வரும், நானூறு பேர்கிட்ட இருந்தாங்க.
அவங்கவுங்க
இப்போ வந்து கூட்டம் கம்மி தான். ஆனால் என்ன, சூடந்தட்டு குங்குமம் எல்லாமே நனைஞ்சு போயிட்டு.
எண்ணெய், திரி, தீப்பெட்டி எல்லாம் வந்திருக்கா பாருங்க.
திரி ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் ஊற்றி திரி போட்டுட்டேன். ஆனால் அந்த திரி வந்து பொருத்த முடியல. அதுக்கப்புறம் இன்னொரு திரி வாங்கி, அண்ணன் இன்னொரு திரி தாங்கண்ணே அப்படின்னு சொல்லி வாங்கி மறுபடியும் பொருத்ததுக்கப்புறம் திரி பத்துனுச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் மழையில கூட விளக்கு பூஜை நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். அம்மனுக்கு செய்யக்கூடிய காரியத்தை எதுவுமே தடங்கல் வரக்கூடாது, நாங்கள் செய்வோம்னு எல்லாரும் முன் வந்து எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் எல்லோரும் பாருங்கள், தொப்பி வரல. விளக்கு பூஜைக்கு நாங்கள் கொடையை பிடிச்சிட்டு உட்காந்த ஊர் எங்கள் ஊருன்னு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. யாராவது கொடையை பிடிச்சிட்டு உட்காரோம், ஆனால் நாங்கள் உட்காரோம். நாங்கள் அப்படின்னாலும் நகல மாட்டோம். என்ன மழையே வந்தாலும் சரி நாங்கள் விளக்கு பூஜை நடத்தியே ஆவோம், நடத்தி கொடையை பிடிச்சி உட்காந்தே ஆவோம்னு சொல்லி நாங்கள் உட்காந்து விளக்கு பூஜை எல்லாரும் பாருங்கள்.
சடை நான் அதில் நானும் கொடையெல்லாம் பிடிக்கலப்பா, நான் கொடையும் எடுத்துகிட்டு போகல, கொடையும் பிடிக்கவும் இல்லை. சும்மா நடந்தே நனைஞ்சிட்டு போகிறேன். அம்மன் அருள் நமக்கு கிடைக்கும்னு ஆசை இருந்ததுன்னா கிடைக்கட்டும் நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் என்ன கொஞ்சம் லேட்டாக பற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா விளக்கு நல்லா எரிய ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு சாமி பாட்டாக சொன்னாங்க. நாம் வந்து ஒவ்வொரு சாமி பாட்டாக பாடிக்கிட்டு இருந்தோம்.
இப்போ எல்லாரும் விளக்கு காமிக்கிறோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓம் நமோ சிவாய நமக, ஓம் சிவசக்தியே நமக, ஓம் இஷ்டாசக்தியே நமக ஒவ்வொரு பாட்டாக பண்ணோம்.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. இது வந்து நம்ம எல்லாரும் இந்த கோயிலை ஒரு திருவ கோவிலாக கொண்டு வந்தோம்னா அதுக்கு இந்த கூட்டு வழிபாடு சொல்லுவோம், திருவிளக்கு வழிபாடு தான் பார்த்துக்கோங்க.
அப்புறம் வந்து விளக்கே திருவிளக்கு அந்த பாட்டு பண்ணோம். எல்லாம் பாடி முடிச்சதுக்கப்புறம் ப்ரைஸ் கொடுத்தாங்க எல்லோரும். அப்புறம் வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க, யாருக்கு டோக்கன் போடுவாங்க, அந்த டோக்கனில் ப்ரைஸ் விழும்.
நம்ம திருவிளக்கு வழிபாட்டில் இந்த கூட்டு பிரார்த்தனை வழிபாடு பண்ண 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 தான் நம்ம கோயிலில் வந்து இவ்வளோ தூரம் முன்னேறி வந்திருக்கு.
அதில் வந்து வெள்ளி விளக்கு, அதுக்கப்புறம் குங்குமச்சிமிழ், சம்படம், ஆறுதல் பரிசு, மொத்தம் பன்னெண்டு ப்ரைஸு.
இப்போ எல்லாரும் சாமியோட உருவத்தை நெஞ்சில்.
நமக்கு ஒன்று கூட வரல, சரி இருக்கட்டும் அப்படின்னாச்சு. கடைசியில் சூடம் தட்டு காமிச்சு தீபாரணை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அஞ்சு தட்டு தீபாரணை வந்து எல்லா பக்கமும் எல்லா விளக்குக்கும் காட்டணும்ல, அதனால அந்த அண்ணன் வந்து தீபாரணை தட்டு எல்லா பக்கமும் கொண்டு போயிட்டு வந்தாங்க. சர்க்கரை நைட்டு பிரசாதம் பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல், புளியோதரை எல்லாமே கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் தீபாரணையும் காமிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக நிறைவடைந்தது. அதுக்கப்புறம் விளக்கு பூஜை முடிஞ்சிட்டு எல்லாரும் கொண்டு போய் வரிசையாக வாங்க. மொத்தம் நூற்றி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
நூற்றி ஐம்பத்தி மூணு என்னமோ இருந்துச்சு.